ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் ஒரு ஸ்வீட்டு பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய் ஒரு ஒரு தேங்காவை கட் பண்ணி நான் ஜாரில் போட்டுக்கிறேன். இது வந்து பல்லு பல்லாவும் கிணி அதில் போட்டாலும் நல்லாயிருக்கும். சாப்பிடும் போது ஒன்று ஒன்று வாய்க்கு கிடைக்கும். நான் வந்து அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டேன். இப்போ இதை கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு வெல்லம் எடுத்துக்கிறேன். இந்த கிண்ணத்தில் தான் மாவு எடுக்க போகிறேன். அதனால் இந்த கிண்ணத்தில் ஆஃப் கிண்ணம் வெல்லம் போட்டால் போதும். இப்போ கடாயில் அரை கிண்ணம் தண்ணி வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை இதில் போட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு எதுவும் பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். மண் எல்லாம் மண் கல்லெல்லாம் இருக்கும்ல, அதனால் அதை வடிகட்டி எடுத்துக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன், ஒரே இடத்துல இருக்குது. இப்போ மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்துலேயே ஒரு கிண்ணம் ஃபுல்லாக போட்டிருக்கேன் நான் மாவு. தேங்காய் சேர்த்துருக்கேன். இதில் தேங்காய் அரைக்கும் போது ரெண்டு ஏலக்காவை அதிலே சேர்த்து அரைச்சிருக்கேன் வாசனைக்காக. இப்போ இதில் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே கொஞ்சம் வச்சுட்டு இதில் ஒரு சிட்டிகை சோட்டா மாவு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை சோட்டா மாவு, கொஞ்சம் சால்ட்டு. சால்ட்டு வந்து அந்த ஸ்வீட்டை வந்து அதிகமாக்கி கொடுக்கறதுக்காக சால்ட்டு சேர்த்துருக்கேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த வெல்லம் தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் இது பத்தாது, இதுக்கு தண்ணி இன்னும் ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். வடிகட்டி இதில் சேர்த்தாச்சு. இதை அப்படியே நான் மிக்ஸ் பண்ணுறேன். கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். மாவு எடுத்து அதே கிண்ணத்தில் தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரேடியாக தண்ணி ஒரு கிண்ணம் தேவைன்னு ஒரேடியாக ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணியாக ஆகிடும். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும் அந்த மாவு.
இப்போ இந்த அளவுக்கு வந்துடுச்சா? இதில் ரவை சேர்க்குறேன். நான் வறுக்காத ரவை தான் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூனு ரவை சேர்த்துக்கிறேன். ரவையும் சேர்த்து ரவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்பூனு இது வந்து பெரிய ஸ்பூன் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் தான் ரெண்டு ஸ்பூனு நான் ரவை சேர்த்துருக்கேன். இப்போ அந்த ரவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு இருபது நிமிஷமாவது கம்முன்னு சைலண்ட்டாக வச்சிடலாம். அதுக்குள்ளே இதுக்கு யூஸ் பண்ண சாமானெல்லாம் கழுவி கவுத்துடலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இதில் ரெண்டரை ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். கிண்ணத்தில் நெய் சேர்த்துட்டு இது கூடவே இந்த கிண்ணம் ஃபுல்லாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து எண்ணெயும் நெய்யும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த பணியாரம் ஊற்றும் போது இந்த எண்ணெயை யூஸ் பண்ணோம்னா ஃபுல்லாக நெய்யிலேயே சுட்டா மாதிரி இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயை ஓரமாக வச்சுட்டு மாவு பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் மாவு போதும். இப்போ ரவை போட்டதுனால ரவை கொஞ்சம் திக்காக இருக்கும் ஊறி. இப்போது பணியார கல் வச்சுருக்கேன். பணியார கல்லை வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை தான் சேர்க்குறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹையில் வச்சிடக்கூடாது. ஹையில் வச்சா உடனே அடியில் வந்து தீஞ்சிடும், மேலே வெந்திருக்காது. நடுவில் இந்த கரண்டிலேயே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க கம்மி பண்ணிக்கலாம். அடியில் வெந்துடுச்சு. சிம்மிலேயே வச்சு தான் நான் வேக வச்சுருக்கேன். அடியில் நல்லா வெந்து வந்துடுச்சு. எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால பரண்டு பரண்டு வருது. ஃபுல்லாக எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து எண்ணெயில் ஊற்றி பொரிச்சா மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது இல்லை சாஃப்டாக வேணும்னா எண்ணெயை கம்மி பண்ணி ஊற்றிக்கலாம்.
ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. இது வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். ஒரு சிப்டி எடுத்துட்டேன். மறுபடியும் நான் ஊற்றிருக்கேன். மறுபடியும் ஊற்றி இன்னொரு வாட்டியும் திருப்பி போட்டு எடுத்தாச்சு. ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துடுறேன். அவ்வளோதான், பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வரந்த உடனே குட்டீஸுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Evening snacks. இந்த மாதிரி இனிப்பாக கொடுத்தா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் வாழைப்பழம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட வாழைப்பழம் வேணுன்றவங்க அதுவும் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்க்கும் போது வெல்லத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், ஸ்வீட் அதிகமாகிடும். ரவை சேர்க்குற இடத்துல கொஞ்சம் அரிசி மாவு சேர்க்கறதா இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். Okay, thank you, thanks for வாட்சிங், பாய்.